ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ரோமருக்கு எழுதின நிருபம் பத்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரி சபைக்கு எழுதும்போது இப்படியாய் சொல்லுகிறார், கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும். ஏன் இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்குதுன்னா, யாரா இருந்தாலும் கர்த்தருடைய நாமத்தை, இயேசு என்கிற நாமத்தை பறைசாற்றுபவர்கள் அந்த நாமத்தினாலே ரட்சிக்கப்படுவார்கள், நீதிமான்களாக்கப்படுவார்கள், பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் கர்த்தர் அவர்களை மாற்றுவார். அல்லேலூயா. அப்ப நல்லா கவனிங்க, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும், யாரா இருந்தாலும், அப்ப கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறது மிக அவசியம். அருமையான தேவ பிள்ளைகளே, இயேசுவின் நாமம் மாத்திரமே இந்த பூமியிலும் அண்ட சராசரங்களிலும் வானத்திலும் பூமியிலும் இயேசு என்கிற நாமம் மாத்திரமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப உண்மையாகவே அந்த இயேசு என்கிற நாமத்தை நாம் தொழுது கொள்ளும் போது, சரிங்க நாங்க தொழுது கொள்றோம், அதுல என்ன பயன் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இயேசு என்கிற நாமத்தை நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுதே கர்த்தர் உங்களுக்குரிய உங்கள் வியாதிகளிலிருந்து விடுதலை, உங்கள் நோய்களிலிருந்து விடுதலை, உங்கள் பண பிரச்சனைகளிலிருந்து, கடன் பாரத்திலிருந்து கர்த்தர் விடுதலையை தருகிறார். கர்த்தர் இன்றைக்கே உங்கள் உங்கள் வாழ்க்கையை, உங்கள் சுபாவங்கள், உங்கள் காரியங்களை கர்த்தர் மாறுதலாய் மாற்றி அமைக்கிறார். நிச்சயமாகவே அந்த இயேசு என்கிற நாமத்திற்கு வல்லமை உண்டு. அப்ப அந்த நாமத்தை, இந்த தேவனை, கர்த்தரை நாம் தொழுது கொள்ளும் போது, அருமையான தேவ பிள்ளைகளே, அப்ப கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். இந்த பூமியிலே பிறந்த எந்த மனிதனாய் இருந்தாலும் கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். அப்ப கர்த்தரை தொழுது கொள்ளும் போது, அப்போ தேவாதி தேவனை நாம் தொழுது கொள்ளுகிறது நம்மேல் விழுந்த கடமை அல்ல, கட்டளை. இது கடமை அல்ல, கட்டளை. கர்த்தரிடத்துல இந்த கட்டளையை நாம் பெற்றிருக்கிறோம். உண்மையாகவே தேவனிடத்துல உண்மையாகவே முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவாயாக. அப்ப அன்பு கூர்ந்தாதான் கர்த்தரை நாம் தொழுது கொள்ள முடியும். ஆமேன் சொல்வோமே, ஆமேன். நிச்சயமாகவே நாவினால் அல்ல, நாவினால் ஏதோ வார்த்தையை பேசி கர்த்தரை புகழ்ந்து ஏதோ நாவினால் அல்ல, நம்முடைய முழு இருதயத்தோடும் கர்த்தரை தொழுது கொள்வீர்களானால் உண்மையாகவே ரட்சிக்கப்படுவீர்கள். அல்லேலூயா. அப்ப அதுதான் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது. கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும், இன்றைக்கும் பிசாசானவன் அநேகரை உண்மையாகவே அடிமைத்தனத்தில, உண்மையாகவே தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தில ஜனங்களை பிசாசானவன் நடத்தி கொண்டிருக்கிறான்.
உண்மையாகவே இந்த காலை வேளையிலும் அநேகர் இந்த காணொளியை பார்க்கிறீங்க. இயேசு என்கிற நாமத்தை நீங்கள் அறிக்கை செய்யும் போதே இன்றைக்கே அந்த ரட்சிப்பு உங்களுக்கு சமீபமாய் நீங்கள் இன்றைக்கே ரட்சிக்கப்படுவீர்கள். ஆமென் சொல்வோமே, அல்லேலூயா. நிச்சயமாகவே இயேசு என்கிற நாமத்தை நீங்கள் அறிக்கை செய்யும் போதே, கர்த்தரை தொழுது கொள்ளுகிற எவனும், இயேசு என்கிற நாமத்தை அறிக்கை செய்கிற தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். இது தேவன் விதித்த கட்டளை. நிச்சயமாகவே இந்த காலை வேளையில எந்த பலவீனம், வியாதிகள், கஷ்டங்கள், பாரங்கள், இன்றைக்கு அநேகருக்கு பலவிதமான டிப்ரெஷன்ஸ், அநேக ஸ்ட்ரெஸ்ஸால் உண்டாகிற டிப்ரெஷன்ஸ், அதனால் உண்டாகிற தற்கொலை முடிவுகள் இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் மாற்ற போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஜெபிப்போம். தகப்பனே, அன்பின் தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே உம்மிடத்தில் வருகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம். இந்த காலவேளை கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல கர்த்தரை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். இந்த காலவேளையிலே அநேகர் பலவிதமான விடுதலையின்றி ஏசப்பா இந்த இந்த காணொளி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் அவர்களை விடுதலை செய்வீராக. எல்லா கடன் பிரச்சனைகள், பாரங்கள், எல்லா ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன்ஸ் இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலவேளை கர்த்தர் விடுதலை செய்வீராக. கர்த்தர் எல்லா விதமான சத்ருவின் காரியங்களில் இருந்தும், எல்லா சத்ருவின் போராட்டங்கள் இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் விடுதலை செய்வீராக. இன்றைக்கே ஒரு அற்புதம், ஒரு அதிசயம் கர்த்தர் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நடப்பிப்பீராக. இன்றைக்கு ஒரு புதிய ரட்சிப்பு பிள்ளைகளை சந்திக்கிற கிருபைகளுக்காக நன்றி. ஒரு புதிய பலன். இதை போல நான் இப்படி இதற்கு முன்பாக உணர்ந்ததே இல்லை. எனக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம், உண்மையாகவே அளவிட முடியாத சந்தோஷம், சமாதானம் என்னுடைய இருதயத்திலே காணப்படுகிறது என்று அநேகர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த சந்தோஷம் அவர்களுக்குள் நிலைத்திருக்கும்படியாய் நீர் கொடுக்கிற சமாதானம், உம்முடைய சமாதானம், இயேசுக்குள் இருந்த சமாதானம் பிள்ளைகளுக்கு உரித்தாகட்டும். இன்றைக்கு ஒரு புதிய ரட்சிப்பு, ஒரு புதிய பலன், புதிய ஆசீர்வாதம் பிள்ளைகளுக்கு உரித்தாகட்டும். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிக்கிற கிருபைகளுக்காக நன்றி. அநேகரை நீர் மனதுருகி பிள்ளைகளை விடுதலை செய்து ரட்சித்துக் கொண்டிருக்கிற கிருபைகளுக்காக நன்றி. ஆசீர்வதிக்கப்படுகிற கிருபைகளுக்காக நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளை கர்த்தருடைய ஆவியானவர் நிச்சயமாகவே அவர் உங்களோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். நீங்க வீட்டில் தனியா அநேக பேர் இந்த காணொலியை பார்க்கிறீங்க. வீட்டில் யாருமே இல்லையே, இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை என்னை மோதி கொண்டு இருக்கிறது. இல்ல, இயேசு உங்க பக்கத்துல நிற்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு அவர் அற்புதம் செய்கிறார். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்றைக்கு நிச்சயமாகவே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே பலத்த கிரியைகளை அவர் இன்றைக்கு செய்கிறார். ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் இன்றைக்கு ஒரு புதிய விடுதலையை உங்களுக்குள்ளே தந்திருக்கிறார். ஒரு புதிய ரட்சிப்பை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். தொடர்ந்து இயேசுக்குள்ளார் முழு மனதோடு அந்த இயேசுவை, கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். ஆமென். நீங்கள் தொழுது கொள்ளும் பொழுது உண்மையாகவே இந்த ரட்சிப்பு உங்களுக்கு சொந்தமாகும். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். கர்த்தருக்குள் பலப்படுங்கள். God bless you. Amen.